வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டிக்கை வச்சுக்கிட்டு நம்ம உடம்பு ஃபுல்லாக ஒர்க் அவுட் பண்ணி நம்ம உடம்பை எப்படி ஃப்ரீயாக வச்சுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். தொடங்கலாமா? இந்த ஸ்டிக்கோட லாஸ்ட் ஏஜில் நம்ம இப்படி வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு முதுகு பின்னாடி எவ்வளோ தூரம் உங்களால் பின்னாடி இறக்க முடியுமோ இறக்கிட்டு, ஒன்றும் இல்லைங்க. ஸோ இப்படி உடம்பை பெண்ட் பண்ணணும். இந்த மாதிரி வச்சுட்டு 20 கவுண்ட்ஸ் இந்த மாதிரி பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம சைடில் இப்படி பெண்ட் பண்ணணும். ஸ்டிக் வச்சு உங்களால் எவ்வளோ தூரம் பெண்ட் பண்ண முடியுமோ பண்ணலாம். நெக்ஸ்ட் எக்ஸசைஸ், ஸ்டிக் இப்படி பிடிச்சிக்கங்க. பிடிச்சிட்டு ஸோ இந்த பொசிஷன் கொண்டு போகும்போது நம்ம ஜம்ப் பண்ணணும். சேம் இதே ஆப்போசிட் சைட்லையும் இப்படி கொண்டு போகும்போது ஜம்ப் பண்ணணும். ஸோ 10 கவுண்ட்ஸ்.